நல்லா அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஸ்ரீ சரஸ்வதி வித்யா மந்திர் பள்ளியிலேருந்து பேசுகிறோம். இந்த ஸ்கூல் எங்கே இருக்குன்னு சொன்னால் திருவேற்காடு பக்கத்தில் இருக்கிற வானகரத்தில் இருக்கு. இந்த பள்ளிக்கூடம் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்குனது. இது என்ன நோக்கத்தோட தொடங்குனாங்க அப்படின்னா, ஏழை எளிய மாணவர்களுக்கும் இலவசமாக கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற உயரிய நோக்கோடு எங்களுடைய பள்ளியின் ஃபவுண்டர் திரு கந்தசாமி அவர்கள் இந்த பள்ளியை வந்து பத்து மாணவர்களை வச்சு தொடங்குனாங்க. இன்னைக்கு வந்து ஒரு எழுநூறு மாணவர்கள் அளவுக்கு நல்லா இந்த பள்ளிக்கூடம் வளர்ந்துருக்கு. தந்தை எவ்வழி மகன் அவ்வழி அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய கரஸ்பாண்டன்ட்டும் இப்ப அதே மாதிரி ஏழை எளியவங்க கிட்ட பா ஒரு ஃபிஃப்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மட்டும்தான் ஃபீஸ் வாங்குறேன். Twenty percent of the students கிட்ட ஃபீஸே இல்லாம நாங்க படிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அப்படிங்கிற மாதிரி எங்க பள்ளியை பொறுத்தவரையிலும் வெறும் கல்வி மட்டும் இல்லாம அவங்களுக்கு விளையாட்டு, டான்ஸ், பாட்டு, சிலம்பம், கராத்தே, யோகா இது மாதிரி எல்லா வகுப்புகளும் நடத்துறோம், ஃப்ரீயா நடத்துறோம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஹிந்தியும் நாங்க வந்து அவங்களுக்கு கத்துக் கொடுக்குறோம். ஸோ இந்த ஸ்கூல்ல இருந்து அவங்க வெளியில போனாங்கன்னா களவும் கற்றுமற அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கைத்தொழிலோட தான் அவங்க வெளியில போவாங்க. அவங்க வாழ்நாள்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏதாவது ஒரு தொழிலை கத்துக்கிட்டு தான் அவங்க வெளியில போவாங்க. அந்த அளவுக்கு வந்து நாங்க எங்க பசங்களை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கடந்த ஐந்து ஆண்டுகளா பாத்தீங்கன்னா டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து மூணுமே வந்து நாங்க சென்டம் கொடுத்துட்டு இருக்கோம் பப்ளிக் எக்ஸாம்ல. இதுல ஒரு ஒரு கிளாஸ்லயுமே ஒரு நாலஞ்சு பசங்க வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கிறாங்க. அதுல சில பசங்க வந்து மூணு சப்ஜெக்ட், நாலு சப்ஜெக்ட் எல்லாம் கூட சென்டம் எடுக்கிறாங்க, ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கிறாங்க. இது எங்களோட பள்ளியில உள்ள அனைத்து ஆசிரியர்களின் உழைப்பும் இருக்கு. ஒரு இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் வேலை பாக்குறாங்க, ஆயாமாங்களும் இருக்காங்க. ஆனா இங்க எல்லாரும் ஒரு ஒரு கூட்டு முயற்சி தான். இது ஒரு சரஸ்வதி குடும்பம் அப்படிதான் எல்லாருமே வேலை பார்ப்பாங்க. எனக்கு என்ன அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா டீச்சர்ஸோடைய கூட்டு முயற்சி. அதுல வந்து எல்லா டீச்சரும் அந்த குழந்தைங்களை வந்து தங்களுடைய குழந்தைகளா பார்த்து எல்லாரையும் நல்ல வழி பண்றாங்க. கல்வியோட நல்ல ஒழுக்கத்தை நாங்க கத்துக் கொடுக்குறோம். ஒரு ஒரு வருஷமும் சென்டம் போடுறாங்க எங்க பசங்க. அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வச்சு முயற்சி. அதே மாதிரி பசங்களும் எங்களை கூட கோஆப்ரேட் பண்ணி அவங்களும் ஸ்பெஷல் கிளாஸ்க்கெல்லாம் கரெக்டா வந்து அவங்களும் படிக்க படிச்சிடுறாங்க, நல்ல மார்க் எடுக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து ஹையர் செகண்டரி வந்து ஆறு பேட்ச் போயிருக்காங்க. ஆறு பேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேர் தான் போனாங்க. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஐம்பத்தேழு பேர் அனுப்புறோம். இதுல வந்து இப்ப லாஸ்ட் இயர் அதுக்கு ப்ரீவியஸ் எல்லாம் வந்து எங்க ஸ்கூல்ல டாக்டர்ஸு, டென்டிஸ்ட்டு, அதே மாதிரி ஐ கண் டாக்டர், அது மாதிரி நிறைய பசங்க வெளியில போயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பெருமையா இருக்கு. அதே மாதிரி சிடிஎஸ்ல, டிசிஎஸ் அங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க எங்க பசங்க. அவங்களுமே எங்க ஸ்கூலுக்கு வந்து ஆனுவல் டே அப்போ வந்து கலந்துக்கிட்டு பேசுறாங்க. அவங்களையும் நாங்க கௌரவப்படுத்துறோம்.
சார் வணக்கம்.
இந்த சரஸ்வதி வித்யாலயா மந்திர் ஸ்கூல் இங்கே தான் என்னோடய பொண்ணை நான் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலி ஒரு விஷயம் சொல்லணும்னுட்டு, என் நான் வந்து எனக்கு வந்து ரெண்டு பசங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. பொண்ணு தான் மூத்தவ. என் பொண்ணும் பையனும் ரெண்டு பேருமே நான் ஆர்எம்கே ஸ்கூலில் தான் நான் ஃபஸ்ட்டு சேர்த்தேன். அங்கே தான் வந்து எல்கேஜிலேருந்து படிச்சுட்டு வந்தாங்க. அப் டு பசங்க ரெண்டு பேரும் நைன்த்து வரைக்கும் அங்கே தான் படிச்சுட்டு இருக்காங்க, படித்தாங்க. பட் என்னோடய பொண்ணுக்கு ஒரு உடம்புல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அதாவது இயரிங் ப்ராப்ளம் ஒன்று இருந்தது. அந்த இயரிங் ப்ராப்ளத்தில் அந்த ஸ்கூலில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஆர்எம்கே ஸ்கூலில். பட்டு ஒருத்தர் கூட அந்த ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களுக்கு கேர் எடுத்துக்கல. ஆனால் கேர் எடுத்துக்கிறேன் கேர் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக எக்ஸாம் டைம் வரும்போது உங்கள் பொண்ணுக்கு வந்து மார்க் எடுக்கலை, சரியாக வந்து உச்சரிக்கலை, எங்களுடைய ஸ்கூலோட ரெப்புடேஷன் போயிடும், எங்களோட பர்சன்டேஜ் போயிடும், அதனால் நீங்கள் வேறு ஸ்கூலை மாற்றுங்க, இந்த மாதிரி வந்து ஸ்கூல்ல இருந்து வெளியேற்றிட்டாங்க. எவ்வளவோ போராட்டம், எவ்வளவோ அவங்க கிட்ட ரிக்வெஸ்ட் கேட்ட எத்தனையோ தடவை போயிட்டு வந்தோம். இல்லை முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்கள் டிசி வாங்கிக்கிங்க, இல்லைன்னா நாங்கள் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ண மாட்டேன். அந்த டைம் நைன்த்துக்காக நான் எந்த ஸ்கூலில் வெளியில் வந்து சேர்க்கறது அப்படின்னு ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் ரொம்ப மன உளைச்சல்லே இருந்துட்டு இருந்தேன். அந்த டைம் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கும்போது ஆக்சுவலி நான் வேற ஒரு ஸ்கூல் தேடி போகலான்னு போகிற ரூட்டில் இந்த சரஸ்வதி வித்யா மந்திர் ஸ்கூல் போர்டை பார்த்தேன். சரி எதுக்கும் போய் விசாரிப்போமே அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துட்டு இங்கே இந்த பிரின்ஸ்பாலை பார்த்து மீட் பண்ணி பேசணும். பட் அந்த ஸ்கூலில் நடந்த விஷயங்கள் இந்த ஸ்கூல்லையும் எனக்கு வந்து ஏற்பட்டுறக்கூடாதுன்னு இருக்கிறது. அதனால என் குழந்தைய பற்றி எல்லா டீட்டெயில்ஸையும் விலாவரியாக சொல்லியிருக்கேன். அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் கொண்டு வந்து காமிச்சிருக்கேன். அவளுக்கு எடுத்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொண்டாந்து சர்டிஃபிகேட்டோட காமிச்சேன். உடனே அந்த பிரின்ஸ்பாலே வந்து ரொம்ப கலங்கிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி குழந்தைக்கு நல்லாவே அவங்க கேர் எடுத்துக்கணுமே, நாங்கள் எங்கள் ஸ்கூலில் ரொம்ப கேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த டைம் ஒரு அஞ்சாறு குழந்தைய கூப்பிட்டு காமிச்சாங்க. அந்த குழந்தைங்க என்னோட குழந்தைங்க மாதிரி தான், பட் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அவங்க வந்து இருக்காங்க. பட் அதை கம்பேர் பண்ணும்போது என் குழந்தைக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லைன்றது என் மனசுக்குள்ளே கொஞ்சம் ஒரு ஒரு ஆறுதலாக இருந்தது. பட் கேட்டேன், இந்த மாதிரி கேர் பண்ணி படிக்கணும்னுட்டு ரொம்ப அருமையாக வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம் சார் சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் இந்த ஸ்கூலில் நைன்த்தே கொண்டு வந்து சேர்த்தேன். நைன்த்து முடித்த குழந்தைய திருப்பி இங்கே கொண்டு வந்து நைன்த்தே சேர்த்தேன். நைன்த்து சேர்த்த இந்த ஒரு வருஷம் என் குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ், அவரோட ஸ்பீச், அவருடைய நடந்துக்கிற விதம், தன்மை எல்லாமே மாறி போச்சு ஒரே வருஷத்தில். ஸோ அந்த ஸ்கூலில் அந்த ஒம்பது வருஷம் நான் பட்டுட்டு இருந்த பார்த்ததுக்கும் இந்த இந்த ஸ்கூலில் ஒரு வருஷம் என் குழந்தையோட மாற்றத்துக்கும் நிறைய வித்தியாசம், ஹண்ட்ரட் பர்சன்ட் வித்தியாசமாக இருக்குது. தன்னோட வேலைகளை அவளை செல்ஃபாக எடுத்துக்கிற அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, படிச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கூலில் ஆவரேஜான ஒரு மார்க்கே அவள் எடுக்கல. கேட்டால் வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், அவளுக்கு புரியலன்னா சொல்லியிருக்கேன். இயரிங் ஹெட் வச்சுருக்கேன் மேடம், அந்த இயரிங் ஹெட்டில் அவளுக்குன்னு ஸ்பெஷலாக கொஞ்சம் சொன்னால் தான் அந்த மொழி வந்து அவங்க காதில் போகும். அதாவது அந்த மாதிரி இயரிங் ஹெட் வைக்கிற ஒரு குழந்தைக்கு நம்ம என்ன பேசுகிறோமோ அது மாறுபட்ட சவுண்டு தான் அவங்களுக்கு போய் விழும். ஒரு வகையில் வந்து அம்மா அப்படின்னு நம்ம சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கு மா அப்படின்னு போய் கேட்கும். ஸோ அதை தெளிவாக வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கேட்கும்.
இங்கே ஸ்ரீ சரஸ்வதி ஸ்கூலில் வந்து என் பசங்க ரெண்டு பேர் படிக்கிறாங்க. செவன் இயர்ஸாக படிக்கிறாங்க. ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து நல்லா சொல்லி தராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு கிரவுண்டும் சரி, நம்ம ஏதாச்சும் ஃபீஸ் கட்டல அப்படின்னாலும் டைம் தருவாங்க. ரெண்டு பசங்களும் படிக்குதுன்னா ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து லெஸ் பண்ணுவாங்க. பிரின்ஸிபல் மேம் வந்து நம்ம எதனா பேசணும், அவங்ககிட்ட எதனா டைம் கேட்டால் வந்து கூப்பிட்டு வந்து நமக்கு என்னதான் குறைகள் எதுவாக இருந்தாலும் பேச வைப்பாங்க.
என் பேர் அபிநயா. எனக்கு ரெண்டு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஒரு ஒரு பெண் குழந்தை வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. இன்னொரு பெண் குழந்தை வந்து யூகேஜி படிக்கிறா. இப்போ எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூலில் வந்து எந்த இதுவும் சொல்ல முடியாது. ஆனால் மெயின்லி வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறது வந்து சிபிஎஸ்சி பேட்டர்ன். ஆனால் இது வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. ஆனால் புக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறது வந்து சிபிஎஸ்சி பேட்டர்ன். ஸோ அதனால் அவங்களோட எஃபர்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஸ்டாஃபை பொறுத்த வரைக்கும், பிரின்ஸிபல் பொறுத்த வரைக்கும் அவங்களோட எஃபர்ட் வந்து சூப்பராக இருக்குது.
எங்கள் வீட்டுக்கார் பேர் என்எஸ் கணேஷ், என் பேர் அனிதா. என்னோட பசங்க அஸ்வின், அஸ்விதா ஃபோர் இயர்ஸ் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. இந்த ஸ்கூலில் கேரிங் நல்லா இருக்குது, ஸ்போர்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, மியூசிக்லேருந்து எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணுறாங்க. பசங்க வேறு ஏதாச்சும் ஸ்கூல் நாங்கள் மாற்றணுன்னாலும் வேணாம், இந்த ஸ்கூலில் தான் படிப்பேன் அப்படின்னு டீச்சர்ஸ்லேருந்து பிரின்ஸிபல் மேம் வரையும் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா இருக்குது இந்த school.
So myself V Saravanan. So நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ அது எனக்கு சொல்லும்போது ஒரு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது ஏன்னா, ஸோ சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு நம்ம படிக்கிற பசங்க எல்லாருமே we are well educated now. So நம்ம ஒரு பசங்களுக்கோ இல்லை ஏதோ ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ சொசைட்டிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்னால் இல்லை நம்மளால் உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இது சின்ன வயசுலேருந்து ஒரு இந்த ஆம்பிஷன் ஆம்பிஷனாக இல்லை, ஸ்டார்டிங்கில் இல்லை, பட் அது டைம் ஆக ஆக பீரியட் ஆக ஆக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நானாக அந்த கரியரை சூஸ் பண்ணி நாங்கள் வந்திருக்கேன். ஸோ நான் படிக்கும்போது நான் அந்த இந்த ஸ்கூல் இப்போ இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் கிடையாது. ரொம்ப சின்ன சின்ன பிளாக்காக இருந்துச்சு. அதை நிறையா டெமாலிஷன் பண்ணி புதுசு புதுசாக நிறைய வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ நல்ல லெவலில் நல்லபடியாக எஜுகேஷன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து போகிறாங்க. ஸோ நான் ஒரு இந்த ஸ்கூலில் படித்த ஸ்கூலில் ஒரு டீச்சராக இருக்கேன். ஸோ இங்கேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னுடைய பேட்சில் படித்தவங்களே வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ நல்லபடியாக ஸ்கூல் டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிற correspondent sir K Jagannathan and our school principal G Swarnalakshmi madam.
வந்து ஒரு நல்ல ஒரு குட் ஆம்பியன்ஸ் இருக்கும். இவ்வளோ பெரிய பிளே கிரவுண்ட் எங்கேயுமே இருக்காது. இவ்வளோ டீச்சர்ஸ் எல்லாம் எங்க ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் உங்க பசங்களுக்கு எங்களால கொடுக்க முடியும். Just come and have a look. எங்க ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பாருங்க, எங்களோட எஜுகேஷன் அகாடமிக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்களும் உங்க பசங்களை கொண்டு வந்து எங்க எங்க ஸ்கூல்ல வந்து சேருங்க. ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ்க்கு காலையில பசங்க வந்து சீக்கிரமா வந்துடுறாங்க ஸ்கூலுக்கு. பாதி பசங்க சாப்பிட்றதே கிடையாது. ஏன் சாப்பிட்றது இல்லை அப்படின்னா டைம் ஆயிடுச்சு, இது மாதிரி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு நாங்க என்ன சொல்றோம்னா, அவங்களுக்கு பிடிச்சமான உணவை நீங்க கொடுங்க. அப்படி கண்டிப்பா நீங்க கொடுத்தா அவங்க சாப்பிடலன்னா teachers they will take care. கண்டிப்பா வந்து அவங்கள பசங்களை வந்து நாங்க சாப்பிட வச்சிருவோம். நீங்க எப்ப பார்த்தாலும் என்ன பண்றீங்கன்னா ஃபுல்லா சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாடே கொடுத்துடுறீங்க. நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி கிரீனரி ஃபுட்டா கொடுத்து ஹெல்த்தி ஃபுட்டா கொடுத்தீங்கன்னா அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. எங்க ஸ்கூலை பொறுத்தவரை நாங்க வந்து அட்டர் கேர், பசங்க சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னா கூட டீச்சர்ஸ் அவங்களை எப்படியாவது சாப்பிட வச்சிருவாங்க. ஸோ நீங்க பசங்களுக்கு கூடுமானவர்களும் ஜங்க் ஃபுட்ஸ் கொடுக்காம அவங்களுக்கு பிடிச்சமான உணவுகள், அவங்களுக்கு ஜங்க் ஃபுட் தான் பிடிக்கும் இருந்தா கூட ஒரு ஃப்ரூட்டு, ஒரு வாழைப்பழம், இல்ல கேரட்டு, ஸ்பினாச் அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து சேர்த்தீங்கன்னா ஹெல்த்தியாவும் இருக்கும், அவங்க விளையாட்டு போக்குல அதை சாப்பிடவும் செஞ்சிருவாங்க.
To one and all, myself Sujita. I'm working as a teacher in this school. Uh, I have studied here and here in the school uh, from fourth, fourth standard to and twelfth standard. Now I became a teacher in this school. First of all, I thank management, my correspondent sir, my principal ma'am, and my teachers who gave their utmost support to become a teacher in this place.
Saraswathi Vidya Mandir, Ayanambakkam, Rajakuppam, Chennai. இந்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு வந்து ஒழு அதாவது கல்வி மட்டும் கற்றுத்தரல, ஒழுக்கமும் வேண்டும் அப்படின்னு ஆன்மீகம், பாட்டு, கராத்தே, சிலம்பம் பல திறமைகள் இருக்குது. அந்த திறமைகள் எல்லாம் மாணவர்களுக்கு வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் எங்களுடைய பள்ளி வந்து இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு வந்து க கல்வி கற்பதோடு ஒழுக்கம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் எவ்ரி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு க நீதிநெறி கதைகள் சொல்றது, பாட்டு, ஆன்மீகம். ஏன்னா ஒழுக்கம் இருந்தாவே பல மாணவர்கள் வந்து நல்ல முறையில படிப்பாங்க.
இப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து பசங்க கிட்ட பேரண்ட்ஸோட அப்ரோச் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்க பையன் வந்து தப்பே செஞ்சிருந்தா கூட, ஓ அந்த தப்பு செஞ்சுட்டான் அப்படின்னு யாராவது உங்க பையனை பத்தி சொன்னாக்கா, என் பையன் அப்படி செஞ்சிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட போய் நீ அப்படி செஞ்சுட்டியாப்பா, எனக்கு தெரியும் நீ செஞ்சிருக்க மாட்ட அப்படின்னு அப்படியே செஞ்சுட்டா கூட விட்டுருப்பா, இனிமே நீ இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாசிட்டிவ் அப்ரோச்ல நீங்க கொண்டு போனீங்கன்னா திருப்பி அவங்க தவறான வழிக்கு போகவே மாட்டாங்க. ஒரு பையனை வந்து உருவாக்குறது, ஒரு மாணவனை உருவாக்குறது ஒரு ஆசிரியர் கையிலயும் ஒரு பெற்றோர் கையிலயும் தான் இருக்கு. நீ தப்பு செஞ்சுட்ட, நீ படிக்கவே மாட்ட, நீ இப்படிதான் பண்ணுவ, நீ திருட்டு பையன் அப்படின்னு சொன்னா அந்த பையன் எப்பவுமே அப்படியே தான் இருப்பான். லாஸ்ட் பெஞ்ச் பையனை எப்ப நீ ஃபர்ஸ்ட் பெஞ்ச் கொண்டு வரியோ ஆட்டோமேட்டிக்கா அந்த பையனோட லைஃப் நல்லா சேஞ்ச் ஆகும். தப்பு செஞ்சிருந்தா கூட அன்பால நீங்க திருத்தி பாருங்க, அவன் ஆட்டோமேட்டிக்கா திருந்துவான். ஒரு சப்ஜெக்டை பிடிக்கல அப்படின்னா அந்த டீச்சரை பிடிச்சாலே அந்த பையன் வருவான். அந்த டீச்சர் வந்து அவனை நல்லா அட்வைஸ் பண்ணி, நீ நல்ல பையன், நீ நல்லா வரணும், நீ நல்லவன், நீ இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்ட அப்படின்னு ஒரு நீங்க நாலு நாள் தட்டி கொடுத்து பாருங்க பெற்றோர், ஆட்டோமேட்டிக்கா நம்ம அம்மா அப்பா நம்ம டீச்சர் நம்ம மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்க நம்பிக்கைக்கு அவன் பாத்திரமாயி அந்த நம்பிக்கைக்காகவே அவன் தப்பே செய்ய மாட்டான்.